10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அக்டோபரில் இருந்து காசாவுக்கு 12 லாரிகளில் மட்டுமே உணவு, தண்ணீர் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக Oxfam அமைப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில், வடக்கு காசாவிற்குள் எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்பட்ட 34 லாரிகளில் கடந்த 2.5 மாதத்தில் வெறும் 12 லாரிகள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேல் இராணுவம் வேண்டுமென்றே காட்டிய கெடுபிடிகளால் உணவு, தண்ணீரை கொண்டு செல்வதில் சிக்கல் ஏற்பட்டது என்று குறிப்பிட்டுள்ளது. இத்தகைய கெடுபிடிகளால் காசாவில் மனிதநேய நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக Oxfam சுட்டிக்காட்டுகிறது. மேலும் மனிதாபிமான உதவிகள் கிடைக்காமல் ஆயிரக்கணக்கான மக்கள் தவித்து வரும் நிலையில் இஸ்ரேல் இராணுவம் இரக்கமின்றி நடந்து கொள்கிறது. உணவு, தண்ணீர் லாரிகளை எடுத்துச் செல்ல அனுமதி கிடைத்த பின்னரும் கூட ஜாஃபாவில் தேவையில்லாமல் லாரிகளை தடுத்து நிறுத்தி இராணுவ பகுதியில் உணவு, தண்ணீரை இறக்கி வைக்க ஓட்டுநர்களை நிர்பந்திக்கிறது. கடந்த மாதம் மட்டும் 11 லாரிகள் இவ்வாறாக நிறுத்தி வைக்கப்பட்டன என்று Oxfam குற்றம் சாட்டியுள்ளது. இதேபோல நியூயார்க்கை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இஸ்ரேல் அதிகாரிகள் திட்டமிட்டு காசாவுக்கு உணவு, தண்ணீர் கிடைப்பதை தடுத்து வருகின்றனர். இதனால் ஆயிரக்கணக்கானோர் அங்கே உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேலின் இந்த நடவடிக்கையால் மேலும் உயிரிழப்புகள் அதிகரிக்கும் என்று டிசம்பர் 19ஆம் தேதி வெளியிட்ட அறிக்கையில் அந்த அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது.